டாக்டர் rithanya அப்படின்ற ஒரு பெண், திருப்பூரை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டுட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அதில் வந்து வரதட்சணை கொடுமை, செக்ஷுவல் அப்யூஸ் அப்படின்னு பல காரணங்களை அவங்க சொல்கிறாங்க. வரதட்சணைன்றதே வந்து அவங்க 500 பவுன் கேட்டாங்க, இவங்க 300 பவுன் தான் கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப லார்ஜர் அமௌண்ட்டில் தான் அது இருக்குது. அந்த தற்கொலையை பற்றி அவங்க தந்தை, அந்த பெண்ணுடைய தந்தை பேசும்போது, கொடுமை அனுபவிச்சிருந்தாலும் மாற்று வாழ்க்கை அப்படின்னு தேடிக்கிறது சிலர் தேடிக்கிறாங்க. ஆனால் என் பொண்ணு அப்படின்னு நினைக்கல, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற கோட்பாடோட அவ வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டா, அந்த வகையில் எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப கொடூரமான வார்த்தைகளா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், முதல் விஷயம், நம்ம இந்த மாதிரி ஒரு தற்கொலையை பற்றி பேசும்போது நாம் தற்கொலையை ஆதரிக்கலை. இதை பற்றி தொடர்ந்து மீடியாவில் பேசும்போது மற்ற இதே சூழ்நிலையில் இருக்க பெண்களுக்கு என்ன தோணும்னா, அப்போ நானும் வீர மரணம் அடையலாம் போல இருக்கேன்னு தோணும். இது வீர மரணமெல்லாம் இல்லை, இந்த காப்பி கேட் சூசைட்ஸை நம்ம விரும்பலை. இதை பற்றி பேசுறது மேற்கொண்டு பெண்கள் இந்த மாதிரி கோழைத்தனங்கள் செய்யக்கூடாதுன்றதுக்கு தான் இதை பற்றி பேசுகிறோமே தவிர, இது ஒரு வீர தீர செயலெல்லாம் நம்ம மெச்சவே இல்லை. What she did is not good. யாரும் அதை காப்பி பண்ணக்கூடாது. யூஸ்வலி ஒரு வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த கிரீஃபோட ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, முதல்ல அது நடக்கவே இல்லை, அப்புறம் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், அதில் நான் என்ன பார்கெயின் பண்ணுறது, கடவுள்னா கடவுள்கிட்ட, இயற்கைனா இயற்கை கிட்ட, ஊழ்னா ஊழ்கிட்ட, இதனால அப்படி இருக்கும், அதுக்கு இந்த மாதிரி ஒரு மீனிங் இருக்கான்னு சொல்லி அந்த மீனிங் கண்டுபிடிக்கிற ஸ்டேஜில் அந்த கிரீஃபோட நிலைகள்ல அந்த நிலையில தான் அந்த அப்பா இருக்கார். அதனால my daughter did not die in vain, அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்ற கான்செப்ட்லேருந்து அவர் சொல்லியிருக்கலாம். அதே மனிதர் இன்னும் கொஞ்சம் மனசு நல்லா ஆறுன பிறகு, ஒரு நிலைப்பட்ட பிறகு இப்படி சொல்ல மாட்டார். அந்த சமயத்துல அப்படி சொன்னாதான் அவர் மனசு ஆறுன்றதுனால அவர் அவர் சூழ்நிலைக்காக அதை சொல்லியிருப்பார்.
அப்படி நினைச்சு கூட அவர் தற்கொலை செய்திருக்கலாம்.
அதுல வந்து அதனால நம்ம வந்து அதுல பொருள் குற்றம்லாம் இப்ப பார்க்கக்கூடாது. அவர் அவ்வளோ சோகத்துல இருக்காருன்றதுனால இப்ப பார்க்கக்கூடாது. தொடர்ந்து அவர் அப்படிதான் நம்புறாரு, இல்லை அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அப்படிதான் நம்புறாங்கன்னா அப்ப நம்ம கேட்கணும், இது என்னது, இது அந்த காலத்து கான்செப்ட். ஒருவனுக்கு ஒருத்தி தமிழ் கலாச்சாரத்துல இருந்தது. எத்தனை ராஜாக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கு? ஒருவனுக்கு ஒருத்தி கிடையாது, ஒருத்திக்கு தான் ஒருவன். ஒருத்தியை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது தெரியாம பேசாதீங்கன்றது இன்னொரு சூழ்நிலையில இருக்கிற தகப்பனுக்கிட்ட நம்ம பேசலாமே தவிர, இந்த தகப்பனுக்கு அவரே ரொம்ப சோகத்துல இருக்கார்.
அவர் சொல்றது பல பேருக்கு ஒரு உதாரணமா எடுத்துக்க மாட்டாங்களா?
அந்த காரணத்துக்காக தான் இதை நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இந்த ஒருவனுக்கு ஒருத்தின்றது எந்த காலத்திலும் எந்த கலாச்சாரத்திலும் கிடையாது. அது கிறிஸ்டியானிட்டி இந்தியாவுக்கு வந்த பிறகு கிறிஸ்துவர்கள் தான் மோனோகேமியை ஒருவனுக்கு ஒருத்தி சாகும் முறை நாங்கள் பிரியவே மாட்டோம் அப்படிலாம் சொல்றது வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் இருக்கிற ஒரு கோட்பாடு. அது வல்லமை மிகுந்த மதமான பிறகு எல்லாரும் அதை கொஞ்சம் நாங்களும் அப்படிதான் நாங்களும் அப்படிதான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயே கூட சில மாற்றங்கள், வேற வழியே இல்லை, பிரிஞ்சு தான் ஆகணும், இந்த திருமணம் செல்லுபடியே ஆகாது, இந்த திருமணத்துல இந்த யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப துன்பம் ஏற்படுது, ரெண்டு பேருக்குமே அது செட் ஆகல, அவருக்கு அந்த அளவுக்கு மோசமான மனநிலை இல்லை உடல்நிலை இல்லை கலவியல் ரீதியான பிரச்சனை இருக்கு, அவரெல்லாம் யாராலையும் வாழ முடியாதுன்ற இருக்க சூழ்நிலையில பிரிஞ்சு தானே ஆகணும்.
இது ஒன்றும் ஈரேழு ஜென்மத்துக்கான பந்தமெல்லாம் கிடையாது. புனிதத்திலும் புனிதம்லாம் அது கிடையாது. இது ஒரு சோஷியல் கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம்.
திருமணம் என்பது சொர்க்கத்தில் இல்ல, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது.
சொர்க்கத்துலலாம் நிச்சயிக்கப்படலை, இங்கே தான் நிச்சயிக்கப்பட்டது. இதில் இவ்வளோ தூரம்லாம் பில்டப் பண்ணாதீங்க, அது சாதாரணமாக எடுத்துக்கோங்க. மற்ற எல்லாத்தையும் நம்ம சாதாரணமாக தான் வச்சுருக்கோம், இதையும் கொஞ்சம் சாதாரணமாக வச்சுப்போமே. இந்த சொர்க்கத்தில் முடிவானது புனிதமானதுன்னெலாம் சொல்லும் பொழுது அதில் வந்து ஒரு சுரண்டல் இருக்குது. அந்த சுரண்டலுக்கு மறுபெயர் தான் புனிதம். நீங்கள் புனிதப்படுத்துறீங்கன்னா உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டோம், நீ வேலை செய்யணும்னு அர்த்தம். டாக்டர் தொழில் புனிதமானது இல்லையா அப்படின்னா நீங்கள் சம்பளம் கொடுக்காம வேலை வாங்க போறீங்க. நர்ஸு தொழில் புனிதமானது இல்லையா, ஆசிரியர் தொழில் புனிதமானது இல்லையா அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கொடுக்க போகிறது இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி பெண் புனிதமானவள் இல்லையா அப்படின்னா அவங்க ஃப்ரீயாக வேலை செய்யணும் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதை மறுபடியும் மறுபடியும் புனிதப்படுத்தலை. இது சோஷியல் கான்ட்ராக்டு. எப்படி இஸ்லாத்துலேயோ எப்படி தற்கால கிறிஸ்துவத்துலேயோ அதே மாதிரி இன்னைக்கு ஹிந்துயிசம்லேயும் மேரேஜ்ன்றது லீகல் கான்ட்ராக்ட். அது சரிப்பட்டு வரலன்னா நான் முறிச்சிக்கிட்டு வர்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு ஆணும் புரிஞ்சுக்கணும், பெண்ணும் புரிஞ்சுக்கணும். அது போன காலத்தில் இருந்த மாதிரி அந்த கதைகளை இப்போ பேசி பெண்கள் தலையில் மேற்கொண்டு மேற்கொண்டு சுமை ஏற்ற முடியாது. நம்ம சமுதாயமே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க சார். எப்போவுமே ஒரு சமுதாயத்தில் பெண் அந்த ஆணோட குடும்பம் நடத்துனாங்களா, நீங்கள் கூட கேட்டிருக்கீங்க, நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம். இந்த பெண்கள் புரட்சி பேசுனாங்களா, இவங்கெல்லாம் அவங்க கணவனோட ஒழுங்காக குடும்பம் நடத்துறாங்களான்ற பேச்சு சமுதாயத்தில் பொதுமக்களுக்கு நடுவில் இருக்கு. ஏன் அதை பெண்ணோட ஒரு கடமையா நீங்க நினைக்கிறீங்க? நான் ஒழுங்கா குடும்பம் நடத்தினாரா, இவர் இவ்வளோ பேசுறாரு, உலகத்துக்கெல்லாம் அட்வைஸ் கொடுக்குறாரு, இவர் ஒழுங்கா நீங்க ஆண்களை பத்தி யோசிக்காதப்போ பெண்கள் தலையில மட்டும் ஏன் அதை கட்டுறீங்க? பெண்
ஒரு ஆண் சிங்கிளா இருந்தா அதை யாரும் கேட்கறது இல்ல.
அவர் மட்டும் சிங்கிளா இருக்கணும், முரட்டு சிங்கிளா இருப்பார். பெண் மட்டும் எப்பவுமே எல்லாத்துலேயும் அந்த உருப்படிகள் எல்லாம் மேய்ச்சிக்கிட்டு கொண்டு வர்றது தான் பெண்ணோட கடமைன்னு நீங்க சொல்லும்பொழுது அது ஒரு ஆணாதிக்க சிந்தனை, ஒரு பெண்ணுக்கு எதிரான சிந்தனை தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம அதை வலுப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏன் ஒரு திருமணத்திற்கு ஒரு ஆணுக்கு கடமை இல்லையா, ஒரு உரிமை இல்லையா? இந்த குடும்பத்தை நிலைநாட்டுவது ஆணுக்கு பெருமை இல்லையா? அவருக்கும் தானே அது பெருமை. அதை தானே நம்ம காலகாலமாக சொல்லிடுவோம். அவன் ஒண்டி கட்ட இது தேர்த இது கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலை அப்படிலாம் சொன்னா அது திருந்தாதான் உருப்படாதுன்னு தானே அர்த்தம். அப்போ ஆணுக்கு அதுல சரி பங்கு, அதுல உரிமை இருக்கு, அவர் தான் அதை நிலை. ஒரு திருமணம் நல்லபடியா இருக்கிறதுக்கு ஆணுக்கிட்டையும் சில விதங்களை நம்ம இந்த சமுதாயம் அவர் மேலேயும் சில எதிர்பார்ப்புகளை வைக்கணும். இது என்னவோ பெண்களையே வச்சு கட்டி காப்பாற்றணும்னு சொல்றதுனால எத்தனையோ குடிகாரர்கள் உருப்படாத கேசுகள் எல்லாம் வச்சு பெண்கள் கஷ்டப்படுறாங்க. ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா என்ன ஏதாவது சொல்லிடுவாங்க, எனக்கு துப்பு இல்லைன்னு சொல்லிடுவாங்க, எனக்கு வக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க, படைக்க தெரியாத பொம்பளைன்னு சொல்லிடுவாங்க, அதிர்ஷ்டம் இல்லாத பொம்பளைன்னு சொல்லிடுவாங்க, குடும்பத்துக்கு லாய்க்கு இல்லாத பொம்பளைன்னு சொல்லிடுவாங்க, திமிர் பிடிச்ச பொம்பளைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக பயந்து பயந்து பெண்கள் வந்து உருப்படாத கணவர்கள் எல்லாம் வச்சு மேய்ச்சின்னு இருக்காங்க.
கொஞ்சம் பொறுத்து போகணும்,
பெண் என்பால் பூமாதேவி மாதிரி பொறுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் சொல்லி சொல்லி பெண்களை அடக்கி அடக்கி ஏமாத்துறாங்க. அதற்கு நம்ம வழிவிட முடியாது. That is not fair.
அதனால இது பெண்கள் மட்டும்தான் ஒரு சிங்கிள் உமன் ஆர்மியா நின்று ஃபைட் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. அது தகுதியான ஆளா இருந்தா அந்த ஆணும் அதுக்கான முதலீடுகளை செய்தால் பெண் சரிசமமா முதலீடு செய்வாங்க. எதிர்த்தரப்புல இருந்து முதலீடே இல்லை, நான் இப்படிதான் இருப்பேன், நீயே சமாளின்னு சொன்னா அந்த மாதிரி ஆண்களை வச்சு காப்பாற்றணும்னு பெண்களுக்கு என்ன தலையெழுத்துன்னு யோசிக்கணும்ல.
இப்ப நீங்க சட்டப்படி சொல்றீங்க. இப்ப தமிழ் சமூகத்துல வந்து இந்த அறுத்து கட்டுறது அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கு. அது அது
தமிழ் சமுதாயத்துல நீங்க சொன்னது கரெக்டு தான் சார். இந்த உழைப்பாளர்கள் மத்தியில என்ன, பெண் வந்து உழைக்கிறாங்க. அதனால அந்த பெண் வேலைக்கு போனா அவங்களுக்கு கூலி வரும், அவங்களுக்கு வருமானம் வரும், அவங்க கையில காசோ இல்லை ஏதோ ஒரு பொருளோ கிடைக்கும் இல்லையா? அப்போ இந்த பொண்ணு அவங்க ப்ரொடியூசிங் மெம்பர் ஆஃப் the சொசைட்டின்றதுனால நான் ஏன் கஷ்டப்படணும், நான் இன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கு போனால் எனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமான்னு அந்த பெண் யோசிப்பாங்கன்றதுனால தன்னை ஒழுங்கா நடத்தாத கணவனை அந்த மாதிரி உழைப்பாளர் வர்க்கத்தை சேர்ந்த பெண்கள் I will இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம ரீமேரேஜ் பண்ணிப்பேன்றது எல்லா சமுதாயத்திலும் இருந்திருக்கு. ஆனா இந்த பிராமண பெண்களுக்கு அது கிடையாது. மனுஸ்மிருதியில பெண்ணுக்கு மறுமணம்னு ஒண்ணு கிடையாதுல்ல. இப்போ மனுஸ்மிருதியை ஃபாலோ பண்ற பிராமண அந்த பிராமணைஸ் ஆகப்பட்ட செட்டியார்கள், வேளாளர்கள், அவங்க அந்த அந்த இன்னைக்கு இருக்கிற ஃபார்வர்ட் கிளாஸ் இருக்குல்ல, ஓப்பன் கேட்டகரியில வர மனிதர்கள் மறுமணம் செய்துக்க மாட்டாங்க. அவங்களே என்ன சொல்லுவாங்க, அவங்க பிராமணரா இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. அவங்க பிராமணைஸ்டா இருந்தாவே அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க என்ன அறுத்து கட்டுற பரம்பரை நீ நினைச்சியா, நீ ஏமாளின்றதுனால அறுத்து கட்ட தெரியலன்னா நீங்க அவ்வளவு பேக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அறுத்து கட்டுறது என்ன தப்புன்ற மாதிரி அவங்க இப்போ சினிமாலெல்லாம் கூட இந்த டைலாக் வந்திருக்கு. அந்த ஃபேமிலி நீ நினைச்சியா, அந்த ஜாதி நீ நினைச்சியா, அந்த பரம்பரை நீ நினைச்சியான்னு சொல்லுவாங்க. அது கூட தெரியாத பரம்பரையா நீங்க அப்படின்றதான் அதுல இருக்க மறைமுக பரிகாசமே தவிர
இல்ல அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி என்றது
இல்ல இல்ல அது ஒருத்திக்கு ஒருத்தன், ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு எப்பவுமே இல்லையே இங்க.
ஒருத்திக்கு ஒருத்தன்.
ஒருத்தி ஒருத்தனோட தான் இருக்கணுன்றதுக்கு உண்டான ஒரு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அது. ஏன் அறுத்து கட்ட அவளுக்கு உரிமை இல்லையா? அப்ப அவ்வளோ பேக்கா இருந்ததா அந்த பொண்ணு, அப்படி பேக்கா வச்சிருந்தீங்க அவங்கள பொண்ணுங்களேன்றது தானே கேள்வி. திரும்ப திரும்ப அதை அவங்க ரீஎன்ஃபோர்ஸ் பண்றது எதற்காகனா, இந்த பெண்களை கொஞ்சம் ஃப்ரீயா விட்டா அவங்க நம்ம ஆளுங்கெல்லாம் சரியில்லை, இவங்கெல்லாம் எந்த பொண்ணும் வச்சு வாழாது, எல்லாரும் தனிமரமாயிடுவாங்க, அப்ப இந்த பெண் எப்படி கண்ட்ரோல் பண்ணும், எல்லாம் உன் சாமர்த்தியம் தாமா, நீதாம்மா வச்சு கட்டி காப்பாற்றணும். நிறைய இந்த மாதிரி இஷ்யூஸை நாங்கள் நிறைய பார்க்குறோம் சார். எந்த சூழ்நிலையிலையும் மேரேஜுக்கு ஃபிட்டே இல்லாத ஆணோ பெண்ணோ, நீ பார்த்துக்கணும், நீ தானே கல்யாணம் பண்ணியிருக்க, இது நம்ம பாரம்பரியம் இல்லையா அப்படிலாம் வேற வேற விஷயங்கள் சொல்லி சொல்லி அவங்கள அந்த கல்யாணத்துக்குள்ளே திரும்ப திரும்ப ட்ராப் பண்ணுறாங்க. அவங்க இயல்பாகவே எத்தனைத்து வெளியில வரணும்னு ட்ரை பண்ணா கூட அவங்கள போக விடாம தடுக்கிறதுக்கு செக் ஏதாவது வைக்கிறாங்க.
இப்ப அந்த அந்த குறிப்பிட்ட சம்பவத்துல அந்த பெண் வந்து பெற்றோர்கிட்ட பேச முயற்சி செஞ்சிருக்கிறாங்க, ரீச் ஆக முடியலன்றது இருக்கு. வேற ஒரு பெண்ணுக்கு வேற என்ன வழி இருக்கு? வேற என்ன வழி இருக்கு?
பெண்களுக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்றதுனால தான் நம்ம அவங்களுக்கு கல்வியை கொடுக்குறோம், தைரியமா இருன்னு சொல்கிறோம், நீ வா நம்ம பார்த்துக்கலான்றதை சொல்கிறோம். இதற்கு கல்வி கூட தேவையில்லை சார். நான் நிறைய பெண்களை பார்த்துருக்கேன், அவங்க உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த பெண்களாக இருப்பாங்க. நான் ரொம்ப மெச்சுறது, இப்படிதான் ஒரு பெண் இருக்கணும்னு நினைக்கிற பெண்கள் படித்தவர்கள் இல்லை. அவங்கள ஒருத்தர் அவமரியாதை பண்ணா, யார் நீ என்ன அவமரியாதை பண்றதுக்கு, கர்ப்ப காலத்துல கூட எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் போய் தனியாக வாழ்ந்துப்பேன்னு சொல்லி ஊர் விட்டு ஊர் வந்து வாழ்ந்த பெண்கள்லாம் எனக்கு தெரியும். அவங்களா தானாக போய் வேர்க்கடலை விற்கிறாங்க, பொரிக்கடலை விற்கிறாங்க, பூ விற்கிறாங்க, பால் விற்கிறாங்க, தயிர் விற்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணி அவங்க பொழைச்சிக்கிறாங்க. தனி பெண்ணாக இருந்து குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குன தாய்மார்கள் கூட எனக்கு தெரியும். அதை ஏன் அவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த தன்மானம் இருக்குது. ஒரு அளவு வரைக்கும் தான் பொறுத்துப்பேன், அளவு மீறி என்னை நீ அப்நார்மலாக ட்ரீட் பண்ணுற, என்னை இன்ஹியூமனாக ட்ரீட் பண்ணுற, என்னை மனுஷியாவே நீ மதிக்கலைன்னா உனக்கெல்லாம் நான் வாழ்க்கை கொடுக்க முடியாது, உனக்கு சாமர்த்தியம் தான் நீ தனியாக பொழைச்சிக்கோ, எனக்கு சாமர்த்தியம் இருக்கு நான் போய் வாழ்ந்துப்பேன்னு நினைக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. எனக்கு இதுல என்ன ஒரு விமர்சனம் இருக்குன்னா, இவங்க வள்ளி கும்மி அடிக்கிறாங்க, பெண்களுக்கு வள்ளி கும்மி அடிப்பது எப்படின்னு சொல்லி கொடுத்தீங்களே, தானாக வாழ்வது எப்படின்னு சொல்லி கொடுத்தீங்களா?
ஒரு
ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அந்த பெண்களுக்கு அவ்வளோ போதனை செய்கிறாங்கல்ல, அவ்வளோ இன்டாக்ட்ரினேஷன் அந்த பெல்ட்ல இருக்க பெண்கள் கிடைக்குது. ஜாதின்றது முக்கியம், நம்ம ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தரீங்களே, உன் ஜாதிக்காரனே உன்னை அப்நார்மலா ட்ரீட் பண்ணா மோதி மிதித்து விடு பாப்பான்னு நீங்க ஏன் சொல்லி தரல? உங்க ஜாதிக்காரர் தானே உங்க ஜாதிக்கார பொண்ணை கொல்றாரு, கொல்ல சாகடிக்க தூண்டுறாரு.
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க ஜாதி ஜாதின்னு பேசுனதுல என்ன அர்த்தம்? எது முக்கியமோ அதை கோட்டை விட்டுட்டு வெட்டி விஷயங்கள்லாம் ஏன் உங்க பெண்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்ற கேள்வி நமக்கு இருக்குல்ல. இப்பதான் உங்களுக்கு இவ்வளோ நாளா நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், இப்பதான் உங்களுக்கு உரைக்கதான்ற கேள்வி இருக்குல்ல. அவங்க சிலபஸே தப்பா சொல்லித்தராங்க அவங்க பெண்களுக்கு. இப்படி தப்பா சொல்லி தந்தா அந்த பெண்களுக்கு வேற என்ன வழிவகை இருக்கு?